வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆரம்பமாகும் தீபாவளி: சடுதியாக குறைந்த தங்க விலை. அரச இணையதளங்கள் செயலிழப்பு, மக்களுக்கு வெளியான முக்கிய தகவல். பண்டிகை காலத்தில் அரிசிக்கு பற்றாக்குறையா? வதந்திகள் குறித்து எச்சரிக்கை. கோடிக்கணக்கில் பறிபோன பணம், அதிகரிக்கும் இணைய மோசடிகள் தொடர்பில் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது சடுதியான ஒரு மாற்றத்தை பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பன்னிரண்டு லட்சத்து எட்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஒரு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் முப்பத்து ஒன்பதாயிரத்து தொன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எழுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று பத்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. உலக சந்தையில் இன்றைய நிலவரப்படி இலங்கையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் பெறுமதி சுமார் பன்னிரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒரு தசம் நாற்பத்தி எட்டாக உள்ளது. சர்வதேச ஸ்பாட் தங்க விலை தற்போதைய நிலையில் ஒரு அவுன்ஸுக்கு மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒரு தசம் இருபத்தி ஐந்து அமெரிக்க டாலராக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல அரசு இணையதளங்கள் செயலிழந்துள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. அமைச்சின் தகவல்படி அரச கிளவுட் அமைப்பு அதன் திறனை மீறியதால் இந்த கோளாறு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட நிறுவனங்களில் இலங்கை காவல்துறை, பதிவாளர் நாயகம் திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் வானிலை ஆய்வு திணைக்களம் ஆகியவை அடங்கும் என கூறப்படுகிறது. அமைப்பை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் அதுவரை பாதிக்கப்பட்ட இணையதளங்கள் மூலம் நிகழ்நிலை சேவைகளை பெற முடியாது. எவ்வாறாயினும் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பிரதேச செயலக அலுவலகங்கள் மூலம் பெறலாம் என்று பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அரிசி விலையை அதிகரிக்கும் நோக்கில் அரிசிக்கு செயற்கை பற்றாக்குறையை ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தேசிய விவசாயிகள் ஒற்றுமை அமைப்பின் தலைவர் அனுராத தென்னகோன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை ஏற்படும் என வெளியான வதந்திகள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் நிர்ணயித்த விலையை விட அதிக விலைக்கு நெல் கொள்வனவு செய்த உரிமையாளர்களே அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தியுள்ளார். இணைய மோசடி தொடர்பாக பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசரகால பதிலளிப்பு மையம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வெளிநாடுகளில் பங்குகளில் முதலீடு செய்வதற்காக பெரிய தொகைகளை வழங்குவதாக வாக்குறுதி வழங்கிய இணைய மோசடி தொடர்பான முறைப்பாடுகளே அதிகளவில் பதிவாகியுள்ளன. இலங்கை கணினி அவசரகால பதிலளிப்பு மையத்தின் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமனுபுல இதனை தெரிவித்துள்ளார். இந்த இணைய மோசடிகளினூடாக பத்து லட்சம் முதல் மூன்று கோடி வரையிலான பணம் இழக்கப்பட்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அதிக அவதானம் செலுத்துவதுடன் ஏதேனும் வகையில் முதலீடுகள் குறித்த தகவல்கள் கிடைத்தால் அதன் உண்மைத்தன்மைகளை ஆராயுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் பங்குகளில் முதலீடு செய்வதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. இதனை தாண்டி வெளிநாடுகளில் முதலீடுகள் செய்வதாக கூறி ஏதேனும் அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகள் வந்தால் அதனை ஆராயுமாறும் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமனுபொலத் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் எந்த காரணம் கொண்டும் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி தகவல்கள் உள்ளிட்ட எதனையும் யாருக்கும் வழங்க வேண்டாம் என்றும் இலங்கை கணினி அவசரகால பதிலளிப்பு மையத்தின் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமனுபொல தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.